நல்ல பொருள். இந்த 37 கருமையில உன் முன்ன இந்த பக்கத்துலேயே வராங்க. உனக்காண்டி தரலாம். முதல் தள்ளி கொடுப்பாரு, முதல் தள்ளி கொடுப்பாரு. மொத்தத்துல இருக்கா நாட்டு மாடு கிடையாது. சும்மா நாய் பேயா வருது, அது வேணா விக்கி. மொத்தத்துல இப்போதைக்கு இந்த ஜாதி மாடே கிடையாது. அதனால பார்த்து கேளுங்க, பிடிச்சிட்டு போங்க.
யோசிக்கவே இல்லைங்கண்ணா.
இல்ல நீங்க யோசிக்கல ரொம்ப. ஒரு கிழக்கு மாடுல இப்பதான் பல்லு முளைக்கி.
எங்களை சொல்லி முடிச்சுக்காதீங்க.
எல்லா மாடுன்னு கேட்கக்கூடாது. 37,000 கொடுத்து வாங்கினது இல்ல, 37க்கு வாங்கி 2000 வாடகை சேர்த்தா எவ்வளவு ஆச்சு? 2000 தள்ளி கொடுக்கவா? மாட்டுக்கு 2000 தானே, 10,000 12,000 வாடகை. 6 மாடுண்டா.
ரைட்டு ஓகே.
அப்ப எல்லாம் இந்த கணக்கு தானே. வேண்டாம், நான் 1000 ரூபாய் கழிச்சு தாடா, முதல்ல தாடா, போடா, விடுடா, நீ கையில விடுறா, விடுடா, நான் தரேன், இந்தாடா 39 ரூபாய் தந்துடுடா. இது உனக்கு தான், இது முதல்ல தான். ஒரு 100 ரூபா லாபம் கிடையாது. அண்ணாச்சி 37க்கு வாங்கினா இல்லை 2000 வாடகைன்னா எவ்வளோ ஆச்சுண்ணே? சரியா போச்சு, முதல்ல தான். நீ இப்படி மாதிரி 80க்கு வாங்க முடியுமா? எனக்கு 40க்கு மாடு தாங்க, இதே கலர்ல இருந்தாலும் பரவாயில்ல. மாடு சேர்த்தா நல்ல மாடு. மாடு இல்லை நம்மள்ட்ட. இந்த வாரம் ஒரு மாடு சேர்த்துருவேன். இப்படி போட்டு கொண்டு கட்டு, பயமா இருக்கா? அங்கிட்டு கொண்டு கட்டு, இந்த வண்டியில கூட கட்டு. 39,000க்குலாம் ஆட்டுக்குட்டி இந்த வண்டியில கட்டுடா. கேட்டது இப்ப ஆள் இல்லைன்னு.
அண்ணா அது என்ன காளைண்ணா?
இது கிளைத்தி மண்ணா நாட்டு மாடு,
ஆ, வண்டி மாடு.
வண்டி மாடு, வண்டி உழவு எதுக்கும் போகும்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு இப்போ தான் முளைக்கி.
ஓ சரி சரி. எந்த ஊர் வாங்கிட்டு போகிறாங்கண்ணா?
இது வீரநல்லூருக்கு போகுது. வீரநல்லூர் தான்டா அம்பி.
சரி சரி. எவ்வளோக்கு முடிஞ்சுங்கண்ணா
39,000 தர சொல்லி நல்லாத சொல்லி தான் விட்டுருக்கு.
இந்த மாட்டுக்கா?
ஆமாம், அங்கே மணப்பாறையில் வாங்கினது 37,000.
நீங்கள் மனம். ஆ
2000 வாடகை சேர்த்தா முதல் தான். இது இவ்வளோ நாள் 2 நாள் 4 நாள் என்கிட்ட சாப்பிட்டது மிச்சம் நட்டம்.
ஆ ஆ. தீபாவளிக்கு ரொட்டேஷன் ஆகிட்டுன்னு பார்க்குங்க.
தீபாவளி போனசா கொடுத்தாச்சு தம்பிக்கு.
சரி சரி.
கட்டு கட்டு. அண்ணா அந்த கலருக்கு ஒரு ரேட் உண்டுல்லண்ணா?
அந்த கலருக்கு ரேட்டு உண்டு.
ஆ
அதுக்கு ஆள் இல்லையே. மாட்டுக்காரன் நல்லா தான் சொல்லி கொடுத்தா எப்படி வாங்குவான்? அவன் தாண்டு கேட்டாலும் விளங்கும். வித்தா போதும்னு நினைச்சாங்க. அப்படிதான் இருக்கு மாட்டியா வரோம். இந்த ரெண்டு தான் இருக்கு. தீபாவளிக்கு சூப்பராக இருக்கு சந்தை.
இது காங்கையும் காலையா?
இது காங்கேயங்காலண்ணே.
ஆ பல்லு தின்னா?
இல்லை அவ்வாறு பல்லு வண்டி மாடு.
ஆ வண்டி மாடு. ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
ஜோடி 90 ரூபானா கொடுத்துடலாம்.
90,000.
ஆமாம், போங்க டீ குடிச்சு வாங்க.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
97 88 49 31 45.
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை இதுதான் இருக்குது.
இன்னைக்கு இதாக இருக்குது.
வேறு பால் மாடு தான் வீட்டில் இருக்குது.
சரி, இது ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீங்கண்ணா?
90 ரூபாயில் 12,000 முன்ன பண்ண கொடுத்துடலாம். அனுசரித்து கொடுத்துடலாம்.
சரி சரி, நல்லா உழைக்கும் அப்படி சொன்னா.
நல்லா உழைக்கும்.
ஆ
சரி, மலை மாடு சேர்ந்தது.
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
வண்டி மாடு அப்படி சொன்னா.
வண்டி மாடு ரேஸுக்கு அடித்தாங்க.
ரேஸ் மாடா?
நாங்கள் திரும்ப உழவுக்கு பழக்கணும். இப்போ மழை காலனால எங்களுக்கு தேவையில்லைனால கொடுக்க வந்தோம்.
ஆ சரி சரி. ஓ சரி.
ஆமாம்,
இது அங்கெல்லாம் நல்ல ரேட்டில் போகலாண்ணா
எங்கே இங்கேயும் வாங்குறாங்க, சம்சாரி வாங்குறாங்க.
வாங்குறாங்க. நல்லா உழைக்கும் அப்படி சொன்னா.
ஆமாம், நல்ல உழைப்பு, நல்ல உழைப்பு.
ஆமாம். பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
ஆ சரி சரி.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சொல்கிறீண்ணா?
நாங்கள் 37 ரூபா சொன்னோம்.
37,000.
ஆமாம் ஆமாம்.
இது ஜோடி வச்சிருக்கலாண்ணா? இல்லையா?
ஜோடி 3 வச்சுருந்தோம் மொத்தம்.
ஆ 2 இருக்குது.
ஒன்றை கொண்டு வந்துட்டோம், 2 இருக்கு வீட்டில். ஆமாம், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வந்தால் அது சேர்த்து வாங்கிடலாம். ஜோடியாக வேணாலும் வாங்கிடலாம். இது எவ்வளோ சொல்கிறீண்ணா?
இது 37 ரூபா சொன்னேன்.
37,000.
ஆமாம் ஆமாம்.
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது நாங்கள் கோவில்பட்டிலேருந்து கொண்டு வந்தோம்.
கோயில்பட்டி. நீங்கள் வியாபாரி, அதனால் உங்கள்கிட்ட எப்பவும் வாங்கிடலாம்.
கோவில்பட்டி வியாபாரி. வாங்கிக்கலாம். இருக்கு.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
96 77 90 30 81.
ம் ம் ஆ
போட சொல்றீங்களா வேண்டாங்கிறீங்களா?
அவரு தேனி காளையா?
ஆமாம் ஆமாம்.
தேனி காளை. ஆ சரி சரிண்ணா. இது வண்டி மாட்டுக்காண்ணா?
வண்டிக்கு இன்னும் போடல.
பொலி காளையா?
ஆமாம்,
பொலி காளை. சரிண்ணா. அது என்ன காளைண்ணா?
அது சர்ச்சு காலை.
ஆ சரி சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்.
சாத்தூர். எவ்வளோண்ணா சொல்கிறியா காளை?
ரெண்டு 55 ரூபா சொன்னேன்.
ரெண்டு காளை 55,000. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
48 கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல.
கேட்குறாங்க.
ஆ கொடுக்கல.
கொடுக்கல.
ஒரு 50 ரூபாயாவது வரணுமா?
ஆ ஆகும்.
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 91 43 27 91.
ம் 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 ம். ஆ நீங்கள் வியாபாரி.
வியாபாரி.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
என்ன காளைண்ணா?
இது காங்க நாட்டுக்காளை.
நாட்டு காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு பல்லு போடலைங்க.
பல்லு போடல. இது வளர்த்து எதுக்குண்ணா?
இது வந்து வளர்ப்புக்கு தேவை.
வண்டி மாடு.
வண்டி மாடு.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
விலை கேட்டால் 25 ரூபா சொன்னால் 20 ரூபாய் கேட்குறாங்க.
ஆ ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
இது 22 தான் கொடுக்கலாம்.
22,000. நீங்கள் வியாபாரி?
ஆமாங்க.
கோயில்பட்டியாண்ணா?
ஆமாம், மதுரை.
மதுரை. சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
90 47 54 86 83.
ஆ இந்த மாதிரி நாட்டு காளை கன்று வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிடலாம்.
இது ஜோடி வச்சுருக்கீங்களாண்ணா?
இல்லை இல்லை, ஒன்று தான் ஒத்தே தான்.
ஒன்று தான் இருக்குது. வேணா வாங்கி கொடுப்பியா?
ஆ வேண்டாம், வாங்கி.
அண்ணா ஹெச்எப் கொண்டு வந்திருக்கியா?
ஆமாம்,
ஆ எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
ஆ பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு நேரம் 4, ஒரு நேரம் 5 இருக்குது.
9 லிட்ரு.
ஆமாம்,
எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
விலை 36 ரூபா வேணும்.
ஆ 36,000.
ஆமாம், 28 ரூபாய்க்கு கேட்காங்க.
28,000க்கு தீபாவளிக்கு குறைச்சி கேட்காங்களா?
நட்டுக்கு கொண்டாட முடியாது.
தீபாவளி கொண்டாட முடியாதா? ஆ சரி சரி. நீங்கள் எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
33 கொடுக்கணும். அதெல்லாம் ஊருக்கு கொண்டு போகணும்.
33,000 Final rate. நீங்கள் ஏதாவது கிடைக்கும்னு கொண்டு வந்தீங்களா?
ஆமாம், மாடு 6 7ன்னு கொண்டாந்தோம்.
எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா? ஆ எத்தனை வியாபாரம் நடந்திருக்கு?
ஒன்றும் நடக்கலை.
ஒன்றும் வியாபாரம் இல்லை.
நடக்கலை.
வச்சுக்கோங்க, செலவு தான்.
செலவு, வண்டி வாடகை, கோழிக்காரன் செலவு எல்லாம் இருக்குது.
ஆ ஆ சரி.
கோழிக்காரன் தான் வழி நடு வாங்குறாங்களே, அதை டிவியில் போட்டு விடணும்ல நீங்கள்.
ம் ம். ஆமாம்.
ஆ, கோழிக்காரன் இவ்வளோ ஒவ்வொரு இடத்துலையும் வாங்குறாங்கன்னுட்டு சந்தை கேட்டு வாசல் நின்று வாங்குறாங்க, வடகை அந்த முக்கூரில் நின்று வாங்குறாங்க, பேட்டையில் வாங்குறாங்க.
ம் ம். அது தீபாவளி போனஸ்ண்ணா.
எப்பவுமா சந்தை சந்தையா தீபாவளி போனுச்சுன்னா சொல்லணும்ல. நீங்கள் டிவியில் எடுத்து போட்டு பேப்பரில் அட்ரஸும் கொடுக்கணும்ல.
அதான் போட
ஆ.
செத்த ஆள் கொலை பண்ணுனாங்கன்னா இப்போ உடனே போட்டுருவீங்க.
போட்டால் தெரியும். அதான்
கறி சோறு வாங்கி என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிய. இது நம்ம வியாபாரம் கோழியாக நட்டமன்னு 500 ரூபா கிடைக்குமான்னு பார்க்காங்க, அது கிடைக்கல. மாட்டுக்கு 500 மிச்சத்துக்கு தரலாம் பார்க்காங்க, இப்போ கிடைக்கல. என்ன செய்ய?
இந்த தீபாவளிலாம் கிடையாது எங்களுக்கு.
இந்த மாட்டை 12 ரூபாய்க்கு ஆகும்
ம்.
மனுஷார.
காலை என்ன தெளிவா இருக்கு பாருங்க. வாங்க மாம்ச வா போகட்டா நேரம் அது. சரி வாங்க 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 வாங்க.
அண்ணா, இது பொலிகாளையா?
புலிகால 25 ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ. 25,000க்கா?
25,000த்துக்கு கேட்காங்க, கொடுக்கல.
ஆ
வாங்கினது 29,000.
ஆ.
ஒரு 32னா வித்துலன்னு பாருங்க. 4000 ஆள் வரல, வியாபாரி வரல.
32க்குள்ள ஆள் வரல. இன்னைக்கு தீபாவளினால வரலையா?
ஆ,
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் தான் உங்கள்கிட்ட இருக்க.
சொல்லுங்க.
ஃபோன் நம்பரு 94 86 94 06 59.
ஆ, இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இது என்ன மாடுண்ணா?
நாட்டு மாடுண்ணே.
நாட்டு மாடு கிராஸு.
நாட்டு மாடு கிராஸு.
பால்லாம் எவ்வளோ இருக்குண்ணா?
காலைல நான் 3 இருக்கும், சாயங்காலம் 2 இருக்கும், 5 இருக்கும்.
ஆ, 8 லிட்ரு இருக்குது.
ஆமாம்.
எத்தனை ஈத்துண்ணா?
தலை கிடையாது, தலை கிடையாது.
தலையீத்துக்கிட்டாரி.
ரெண்டு கண்டு கிடக்கு, கர்நாடகா கண்டு, அந்த கண்டு கிடக்கு.
ஓ சரி, ரெண்டுக்கும் கண்டு இருக்குது.
ஆமாம்.
சரிண்ணா, எவ்வளோ சொல்கிறீண்ணா இது?
60 ரூபா சொன்னேன், 60 ரூபா.
60,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
50 காலி இருக்குது.
ஆ, கொடுக்கல.
இன்னைக்கு இன்னொரு 5 வந்தால் அனுப்பி விட்ருவோம்.
கூட எவ்வளோ வரணும்? 55,000ன்னா கொடுத்துருவீங்க.
55.
நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தான்குளம், சாத்தான்குளம்.
சாத்தான்குளம். இந்த உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
63 79 58 02 55.
இந்த மாதிரி பால் மாடு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்மளும் வாங்கிக்கலாம், நம்மளும் வாங்கிக்கலாம்.
வேறு இருக்காண்ணா?
அந்த மாடு வீடு கிடக்கு. ஆமாம், வந்தால் வாங்கிக்கலாம்.
கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம் சாத்தான்குளம்.
எந்த மாடும் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
பெரிய மாடு வாங்கலாம், சின்ன மாடு வாங்கலாம், எதுனா வாங்கலாம்.
ஆ,
இடையில கிடந்தாச்சு அண்ணாச்சி, நான் 20 ரூபா உங்கள்கிட்ட கேட்க, நீங்கள் இடையில நான் 20 ரூபாய் கேட்டுட்டு இருக்கேன். நான் உங்களை கூப்பிடவே இல்லை.
20 ரூபாய் கேட்டு அவர் 500 ரூபா மேலன்னாரு.
நீங்கள் வந்துட்டு 500 மேலே சொல்லி அவர் யாரும் கூப்பிடவே இல்லை. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் வந்தால் நான் பேசுவேன். அண்ணாச்சி நீங்கள் சீட்டை
பால் எவ்வளோ இருக்கும்?
4 லிட்டர் பால் இருக்குண்ணே.
ஆ, 8 லிட்ரு.
8 லிட்டர் பால் இருக்கும் ஒரு நாளைக்கு. ஒரு நேரத்துக்கு 4.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மூணாவது எடுத்து.
3 ஆயிடுச்சு. கண்ணுக்குட்டி?
இல்லைன்னா அவரை கூட்டி வரேன்.
மொட்டை கண்ணுக்குட்டி. எவ்வளோ சொல்கிறீண்ணா?
உங்களுக்கு மாட்டுக்கு ரூபான்ட்டுலண்ணே.
எனக்கு 30,000 தான் சொல்லுது, அதே கேட்க ஆள் இல்லை.
இல்லை, தீபாவளினால ஆள் வரலையா?
ஒருத்தருமே வரல, வியாபாரியே இல்லை.
வரல. என்ன எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஆலங்குளம் பக்கம் வீராணம் வியாபாரி.
ஆலங்குளம். நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
83 00 28 24 96.
ஆ ஆ ஆ, இந்த மாதிரி பால் மாடு வேணால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
பால் எவ்வளோ இருக்கும்?
பால் 4 மணி 7 இருக்குன்னு இருக்காங்க.
7 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
2000.
2 ஆயிடுச்சு. எவ்வளோக்கு முடிச்சிங்கண்ணா?
27.
எவ்வளோ சொன்னாங்க?
30 ரூபா.
30 ரூபா சொன்னாங்க. 27,000த்துக்கு முடிச்சிருக்கீங்க.
27.
திருப்பி விற்கிறதுக்கா வளர்ப்புக்கா?
இது பாலுக்கு தான் வீட்டுக்கு பச்சை பிள்ளை பால்.
வீட்டுக்கு பாலுக்காது. பால் நல்லா இருக்குமாண்ணா?
பால் நல்லா இருக்கும். இது சோளமாட்டில் பால் கொஞ்சம் திக்காக இருக்கும்.
நல்லா இருக்கும். இப்போ அதனால வாங்கினீங்க அப்படி தானே? சரி.
லாபமாக வாங்கினது?
இந்த தீபாவளி சந்தை கொஞ்சம் பரவாயில்ல இப்போ.
ஆ, இந்த வாரத்துக்கு கிடைக்காது.
அது அடுத்த வாரம்னா இது கிடைக்காது,
உடனே தீபாவளினால கிடைச்சிருக்கு அப்படி தானே?
கொஞ்சம் இதாக இருக்குது. அவங்களும் இன்னும் போகணும்ல, வீட்டில் வடகடை படிச்சிருவாங்க, சாப்பிட போகணும்ல, அதுக்கு தான் போவாங்க.
ஆமாம், பிள்ளைகள் நல்லா சாப்பிடணும்ல அப்பா.
ஆமாம், அவங்களும் நேரம் காலத்தில் போகண்டாமா.
சரி ஆ சரி.
சரிண்ணே சரி.
இது என்ன காளைண்ணா?
இதுதான் ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஜல்லிக்கட்டு காளை.
வளர்ப்புக்கா?
வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்களா?
ஆமாம், வளர்ப்புக்கு.
ஆ, பல்லு போட்டாண்ணா?
புரியல. பல்லு போட்டிருக்கு, ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ரெண்டு பல்லு போட்டு. ஆனால் எதுக்கும் பழக்கலை அப்படி தானே?
ஆமாம், பழக்கம்
ஆ, எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மதுரையிலேருந்து.
மதுரையிலேருந்து. ரெண்டு காளையும் கன்று எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
2000 30 ரூபா சொல்கிறோம்.
30,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
26 ரூபா கேட்குறாங்க.
வெட்டுக்கு கேட்காங்களா வளர்ப்பு கேட்காங்களா?
ஆமாம், வெட்டு கேட்குறாங்க.
வெட்டுக்கு தான் கேட்காங்களா? சரிண்ணா.
இப்போ யார் வளர்க்குறது? வளர்க்க மாட்டேன்றாங்களே யாரும்.
சரி சரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
29னா கொடுத்துடலாம் ரெண்டும்.
29,000. நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
ஆமாம், வியாபாரி. 93 61 46 46 68.
இந்த மாதிரி காளை கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு கிடக்காண்ணா?
எல்லாம் நிறையா கிடக்கு.
ஜல்லிக்கட்டுக்குள்ளே கண்டு கிடக்காண்ணா?
ஜல்லிக்கட்டுக்குள்ள காளை, கிடரி, வளர்ப்பு கிடரி, பால் மாடு எல்லாமே இருக்குது.
வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிக்கலாம்.
மதுரைக்கு வரணும்.
ஆமாம், மதுரை திருமங்கலத்துக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
சரி சரி சின்ன வா.
தானே மேல சொல்ல சொல்ல சொல்லியாச்சு அவன்கிட்ட.
ஆயிரத்தை நீ பார்க்காத வீடு போட்டு போட்டு ஆயிரம்
பப்ளிக்கு பேசியாச்சு. போட்டு போட்டு விடு, வேண்டாம் போட்டோம்.
சின்ன காய் வாச்சி குடிச்சினியா?
சொன்னா சொன்னது சொல்லிட்டான் அவன்கிட்ட.
ஏ மேல ஏ சொன்ன மேல 1000 சொல்ல.
இந்த ரெண்டு தந்தா அந்த ரெண்டு நாளைக்கு வாங்கினா தான் வண்டி ஏற்ற முடியும். நான் என்ன சொல்லணும்னு ஒன்றும் பிடிபட மாட்டேங்குது. நாம எனக்கு இல்லை, இந்த 6 மாட்டி வாங்கினா தான் வண்டி ஏற்றணும்.
நான் சொல்ல நானும் உன்ட்ட ரொம்ப சொல்ல மேல ஆளு அவன் காய் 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 நிற்கான்.
விடு போட்டோம் விடு.
காய் வாச்சி
ஏ விடு சின்னியா.
சரி சரி மாட்டை விடப்பா.
ஏன்னா வந்துட்டான். இப்போ ஒரு 6 மாடு இருக்கு. அது ஏற்றியாச்சுமா ஒரு 2 12 கட்டியிருக்கேன், 11 இருக்கு. அது வேற உன்ட்டு சொல்லியிருப்பான். ஏய் அடுத்த மாட்டு வித்துக்கலாமா போட்டோம்.
தந்துடும் அதான் சொல்லியாச்சு. அதுக்கு மேலே வேண்டாம்டா ஒரு நாள் வாங்கி ஒரு நாள் வாங்கி விட்டு வாங்கி 100 ரூபா அவனை அவன் கண்ணாலே பார்த்து கிடையாது. 1000 எப்படி போட்டுரும். ஏடா அதைத்தான்ப்பா சொல்லியாச்சுப்பா. அதான் வாட்ச சொல்லிச்சுப்பா. செலவு அங்கே சொல்லியாச்சுப்பா. நீ சொன்ன மாதிரி அவன் விட மாட்டேங்காப்பா. அதுக்கு நான் நினைச்சு பார்த்தேன். வேண்டாம்ல, 1000 ரூபா சம்பாத்தியம் பண்ண முடியாதா? என்னப்பா பெரிய ரூபா?
1000 ரூபாய் நீ பாக்கியப்பா.
ஏடா 1000 ரூபா அப்படின்னு சொல்லியாச்சு. விடப்பான்னு சொன்னா கேட்க மாட்டேங்க. 32,000 கேட்கான்னு சொல்லியா 30,000 சொல்லியாச்சு. என்ன அப்புறம் 31,000 சொல்லியாச்சு. எல்லாம் மேலே சொல்லி 30,000. 60 ரூபா 17,000 எத்தனை
32 கொடுங்க. அவன் 31 கேட்கான். அவன் 31 31.
சரி ஒத்துக்கிடுங்கப்பா. நான் என்னப்பா செய்யப்பா? ஏடா அதுக்கு பழிக்கும்னா விட மாட்டான்ப்பா. நீ பாட்டு சொல்லி போயிருக்க.
குடி மேல தட்டை கொண்டு குடி. போட்டு கொண்டு போ. போட்டு காய் தட்டை போட்டு.
என்ன எவ்வளோக்கு முடிச்சியா ரெண்டு கிடாரி?
40,000 சொன்னாங்கண்ணே, 35,000 வாங்கியிருக்கேண்ணே.
ஆ, 35,000.
ஆமாண்ணே.
நீங்கள் கொடுக்குறக்கா
அவன் இது வியாபாரி நாகர்கோயிலுக்கு.
நார்மல் போகுதா?
ஆமாம் ஆமாம். அவன் கோடீஸ்வரம் பேச்சு பாட்டு போடுங்க.
சரி சரி. ஆ, ரெண்டு கிடாரி 35,000.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆ,
சரி போட்டு.
இன்னைக்கு இந்த வரைக்கும் வா, ஒன்னும் மாடை ஓடி கட்டு போ. போட் 26 ரூபா ஒன்னும் போட் போ. நீ 500 ரூபா கேட்கறாங்கடா போ. அவ்வளோதானா?
என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
21.5
21,500.
500.
பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு 4 3 7 வரும்.
7 லிட்ரு. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
7 லிட்டர் பால் வரும். ஆ, இது ஒரு 3 ஈத்து இருக்கும்.
எத்தனை ஆயிடுச்சு? 3 லிட்ரு. வாங்கினவங்களுக்கு லாபமா?
வாங்கினாலும் லாபம் தான். இந்த மாடு இன்னைக்கு லாபம் தான். சந்தை செத்துல மார்க்கெட்டு நிற்கல.
ஆ
ஆமாம், மார்க்கெட்டுக்கு கிளம்புனாலும் இன்னும் அது விலைக்கு பரவாயில்ல கொள்ளலாம். ஆமாம், அடுத்த வாரம்னா இதோட விலை கொஞ்சம் கூடுதலாகும்.
சரி.